ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன், அல்பா ஒமேகா, ஆதியும் அந்தமுமானவர், உம்முடைய வேதத்தின் மகத்துவத்தை எங்கள் கண்களிலே ஆண்டவரே காணும்படியான பாக்கியத்தை இந்த நாளிலே தந்திருக்கிறீர். இன்னுமாக அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டவரே ஆற்றலை எங்களுக்கு தாரும். நீங்கள் எங்களை எல்லாருடைய உள்ளங்களை திறந்தருளும். உணர்வுள்ள ஆவியை தாரும், பயபக்தியை தாரும், பரிசுத்தத்தை தாரும். நீதி என்ன என்பதை ஆண்டவரே எங்களுக்கு வெளிப்படுத்தும். சத்தியத்தின் ஆண்டவரே எல்லா காரியங்களையும் ஆண்டவரே இன்னும் கற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். வாஞ்சையா இருக்கிறோம். எங்களை திருப்திப்படுத்தும். இயேசுவின் நாமத்திலே ஆமென். யூதாவுடைய புஸ்தகத்திலே ஒரு வார்த்தையை நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டும். அவர் யாரை குறித்து சொல்லியிருக்கிறார், எப்பொழுது சொல்லியிருக்கிறார்? அப்போ இந்த வார்த்தையை சொன்னார் அப்படின்னா எழுதப்படணும்னா இங்கிருந்து சொல்ல முடியாது. அப்போ முன்னாடி அந்த புஸ்தகங்கள் இருந்திருக்கிறது சபைகளுக்குள்ளே, அது இன்னும் பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இன்னைக்கு உள்ள சபைகள் என்ன அப்படின்னா வேதாகமம் அறுபத்தாறு புஸ்தகம்னு சொல்லி பொய் சொல்லிட்டு இருக்காங்க. வேதாகமம் அறுபத்தாறு புத்தகம் கிடையாது. எல்லாரும் நம்மளாம் இது வரைக்கும் அதை அப்படிதான் நம்பிட்டு இருக்கோம். வேதத்துக்குள்ள திறந்து பார்க்கப்படும் போது வேதாகமம் அறுபத்தாறு புஸ்தகங்கள் அல்ல, கூடுதலாக தான் இருக்கிறது. யூதாவுடைய புஸ்தகம் அந்த ஒன்றாவது அத்தியாயம் பதினாலாவது வசனத்தை வாசிங்கள். ஆதாமுக்கு ஏழாம் தலைமுறை, ஆதாமிலிருந்து ஏழாம் தலைமுறை ஏனோக்கு இவர்களை குறித்து இதோ எல்லாருக்கும் நியாயத்தீர்ப்பு கொடுக்கிறதற்கும் அவபக்தி உள்ளவர்கள் யாவரையும் அவபக்தியாய் செய்து வந்த சகல அவபக்தியான கிரியைகளின் நிமித்தம் நமக்கு விரோதமாக அவபக்தியுள்ள பாவிகள் பேசின கடின வார்த்தைகளின் நிமித்தம் அவர்களை கண்டிப்பதற்கும் ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்களோடு கர்த்தர் வருகிறார் என்று முன்னறிவித்தார்.
குமாரனான ஏனோக்கும் இதோ எல்லோருக்கும் நியாயத்தீர்ப்பு கொடுக்கிறதற்கும் அவர்களின் அவபக்தி உள்ளவர்கள் யாவரும் அவபக்தியாய் வந்த தமக்கு விரோதமாக அவபக்தியுள்ள பாவிகள் கடின வார்த்தைகளின் அவர்கள் நிமித்தமும்.
அப்ப ஏனோக்கு அறிவித்த காரியம், ஏனோக்கு சொன்ன காரியம் வேதாகமத்திலே இருக்கிறது. யூதாவுடைய புத்தகத்தை பார்க்கப்படும் போது சபைகளிலே ஏனோக்கு புத்தகம் அங்கே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏனோக்கு வந்து எத்தனை புத்தகம் இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏனோக்கு எத்தனை புத்தகம்? வேத பண்டிதர்கள் சொல்லுங்க, ஏனோக்கு எத்தனை புத்தகம் இருந்தது? எத்தனை புத்தகம்? ஏனோக்கு புத்தகம் நான்கு. ஏனோக்கு புத்தகம் ஒன்று, ஏனோக்கு புத்தகம் ரெண்டு, ஏனோக்கு புத்தகம் மூன்று, ஏனோக்கு புத்தகம் நான்கு. வேதாகமத்துல வந்து எத்தனை புத்தகங்கள் இருக்கிறது என்கிறதை மெய்யான ஒரு அதாவது சத்திய மார்க்கத்தின்படியாக முதலாவது திருச்சபையின் மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்ட வார்த்தைகளை தடத்துல நீங்க கவனிக்கிறோம். இது வந்து முன்னூறு ஆண்டுகளுக்கு அப்புறமா கிபி கிறிஸ்து பிறந்து முன்னூறு ஆண்டுகளுக்கு அப்புறமா தான் இதெல்லாம் வரிசை வரிசைப்படுத்தப்பட்டு இன்றைக்கு யூதா புஸ்தகத்தில் இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த யூதா புஸ்தகத்திலே சொன்னாலும் அவர் எழுதியிருக்கிற அந்த நிருபத்திலே ஏனோக்கை குறித்து சொல்லுகிறார். ஏனோக்கு சொன்ன காரியங்களை, அவர் வெளிப்படுத்தின காரியங்களை கடைசி காலத்துல என்ன நடக்கும் தீர்க்க தரிசனமாக அன்றைக்கு சொல்லியிருக்கிறாரு. அதெல்லாம் இவர்கள் கோடிட்டு சொல்கிறதை இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். அதுல வந்து என்ன யூரியல், ரவேல், ரகுவேல், மைக்கேல், ஆகால், கேப்ரியல், ரெகியேல் என்கிற தூதர்கள் அந்த ஏனோக்கு புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நம்ம பார்க்கிறது ஒரு சில மைக்கேல் தெரியும், கேப்ரியல் தெரியும், வேற என்ன தெரியும்? மைக்கேல், கேப்ரியல், வேற என்ன தெரியும்? அவ்வளவுதான் தெரியும். அப்படிதானே? நிறைய காரியங்களை பார்க்க வேண்டும். வெளிப்பாடு புத்தகத்துல ஏழு கலசங்கள், ஏழு தூதர்கள் இருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்ப எல்லா காரியங்களையும் முன்னால உள்ள புத்தகங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. இதுல வந்து ஏனோக்கு ஒன்றாவது புத்தகத்துல ஒன்று ஏனோக்குடைய புத்தகம் இருபதாவது அத்தியாயத்துல ஒன்னிலிருந்து எட்டு வரைக்கும் வாசிங்கன்னா இந்த ஏஞ்சல்கள், அதாவது தூதர்களை குறித்ததான செய்தி எழுதப்பட்டிருக்குது. ஒன்று ஏனோக்குடைய புத்தகத்திலே நாம் பார்க்க முடியும். இருபதாவது அத்தியாயத்திலே அத்தியாயத்திலே ஒன்றிலிருந்து எட்டு வரைக்கும் இந்த தூதர்களுடைய அத்தியாயங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். கர்த்தருக்கு ஊழியம் செய்தவர்கள் சத்தியத்திற்காக ஊழியம் செய்து ஆண்டுடைய சமத்திலே நிற்கின்ற அந்த தூதர்கள் உலகம் முழுவதும் சுற்றி வருகிற ஏழு அந்த கண்கள் என்று சொன்னால் அது ஏழு ஆவிகள், அது ஏழு முத்திரைகள் சொல்லப்பட்டிருக்குது. அவ்விதமாக தேவனுடைய சமூகத்திலே ஏழு ஏழு என்ற வார்த்தைகளை குறிக்கப்பட்டிருக்கிறதை நாம் கவனிக்க வேண்டும். இப்படியாக இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏனோக்கு புத்தகத்துல நாற்பதாம் அத்தியாயத்துல ஒன்றிலிருந்து பத்து வரைக்கும் பானுவேல் என்கிற தேவதை, பானுவேல் என்கிற தேவதை பாவத்திற்கு மனம் திரும்பி நித்திய ஜீவனை பெறுபவர்களுக்கு தலைமை தாங்குகிறார் என்று பானுவேல் அந்த கடவுளின் முகம் கொண்டவர் என்று சொல்லி அதில் எழுதப்பட்டிருக்கிறது. யாருக்கும் புரியல. பின் நாட்கள் இருக்கிறவர்களுக்கு அந்த இமய பதார்த்தத்திலே சொல்லப்பட்டிருக்கிற அந்த பானுவேலுடைய காரியம் புரியவில்லை. அந்த காரியம் பார்க்கப்படும் போது தெய்வ முகம், தெய்வ சாயலிலே இருக்கின்ற இந்த தேவதை, அதாவது தேவர்களை தேவதை என்றுதான் சொல்வார்கள். ஏஞ்சல்களை என்ன செய்வாங்க? தேவதை என்றுதான் சொல்வார்கள் அக்காலத்தில். அப்படியாக சொல்லப்பட்டிருக்கிற நாட்களிலே அந்த கடவுளின் முகம் கொண்ட அந்த பானுவேல் அந்த அடையாளப்படுத்தி பார்க்கப்படும் போது ஜனங்களுக்குள்ள என்ன அப்படின்னு கேட்டா, இது கிறிஸ்துவை குறிக்கிறது என்று சொல்லி என்ன சொன்னாங்க? ஒரு சிலர் சொன்னாங்க, ஒரு சிலர் அதை ஏற்றுக்கொள்ளல. அதனால எனக்கு புஸ்தகத்தை ஓரம் கட்டிட்டாங்க.
பழைய நியமங்கள் இருக்கக்கூடிய புஸ்தகங்களை படிப்பதற்கு தகுதி இல்லை. இன்னைக்கு புரிந்து கொள்கிற ஆற்றல் இல்லை, அறிவில்லை. இப்போ இருக்கிற புதிய ஏற்பாடை படிக்கிறதுக்கு முடியல, அதையெல்லாம் எங்க போய் படிக்கிறது பழைய புஸ்தகங்களிலே? இப்படியாக அநேகர் என்ன செய்தார்கள், விட்டு விட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாக ஆயிரம் ஆண்டுகள், மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே இந்த ஏனோக்கு புஸ்தகங்கள் வாய் வழியாக வந்து கொண்டிருந்ததை எழுத்திலே கொண்டு வந்தார்கள் என்று அங்கே நாம் பார்க்கிறோம். இதுல பார்க்கப்படுவது எத்தியோப்பியாவுடைய புஸ்தகம். நமக்கு இருக்கிற புஸ்தகத்தை எத்தியோப்பியில பாத்தீங்கன்னா வேதாகமத்தினுடைய நிறைய புஸ்தகங்கள் எத்தியோப்பியால ஆப்பிரிக்க அந்த மக்கள் மத்தியிலே இருந்திருக்கு. கருப்பு யூதர்களிடத்திலே இருந்திருக்குது. அந்த யூதர்களிடத்திலே நிறைய புஸ்தகங்கள் இருக்குது. இந்த புஸ்தக காட்டிலும் நிறைய புஸ்தகங்கள் இருக்கிறது. அவர்கள் என்ன அப்படின்னு கேட்டா, அதை யூத கோத்திரத்து சிங்கம் தான் இந்த பானுவேல் என்று சொல்லி அவர்கள் சித்தரித்து அதை வைத்திருக்கிறார்கள் அவர்கள் புஸ்தகத்தில். இப்படியாக பைபிளிலே சேராபீன்களை நாம் பார்க்கிறோம், கேருபீன்களை பார்க்கிறோம், பிரதான தூதர்களை நாம் பார்க்கிறோம். இப்படியாக அநேக தூதர்களை குறித்ததான ஒரு அழகான ஒரு சித்தரிப்பு, அருமையான கருத்துக்களை நாம் பார்க்கிறோம். இப்படியாக இருக்கின்ற நேரத்துல என்ன இந்த அதாவது என்ன அப்படின்னா பாதுகாக்கக்கூடிய தூதர்கள், அவர்களுடைய தூதர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிறு குழந்தைகளை நீங்க வைதீங்க, திட்டினீங்க, பேசுனீங்க, ஒருத்தர் கலகம் முட்டினீங்கன்னா, கலகத்தனமா பேசுனீங்கன்னா உடனே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க தூதர்கள் உடனே ரிப்போர்ட் பண்ணுவாங்களா, மேல பரலோகத்துல உடனே எழுதிடுவாங்க, வீண் வார்த்தைக்கு கணக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதிடுவாங்க. யாரு? பாதுகாக்கக்கூடிய தூதர்கள் இருக்கிறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிறாங்க. அந்த ஒவ்வொருத்தருக்கு இருக்கக்கூடிய ரெண்டு தூதர்களே ஒருவர் செய்தியாளர்கள், உங்களை குறித்ததான ரகசியமாக அந்தரங்கமாக சூதுவாத காரியங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் செய்திகளை அங்கே அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ குழந்தைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு தாய் தகப்பனை போல அந்த தூதர்கள் என்ன செய்கிறார்கள்? அதான் சொல்லப்பட்டிருக்கு சங்கீதத்திலே. அவருடைய தூதர்கள் கீழே விழுந்தாலும் அவருடைய பாதங்களை பிடித்துக் கொண்டு தாங்கி கொண்டு போவார்கள். அந்த வசனம் சும்மாவா சொல்லி இருக்கு தாவீது தாவீதுடைய காலத்துல சங்கீதத்துல. அப்ப அந்த தூதர்கள் இருக்கத்தானே செய்யறாங்க. பாதுகாக்கப்படுகின்ற தூதர்கள் பாதுகாப்பு செய்கின்ற காரியங்களை அந்த தூதர்கள் இருக்கிறார்கள் என்பதாக வேதத்திலே நாம் பார்க்கிறோம். இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னாக்க சங்கார தூதர்கள் இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? நாங்க சோதோம் கொமோராத்தை என்ன பண்ண போனோம், அழிக்க வந்திருக்கிறோம், சங்கார தூதர்கள். இதே மாதிரி பாத்தீங்கன்னா எகிப்து தேசத்துல ஜனங்கள் இருக்கிற நாட்களில அதை விட்டு வெளியில வர்றதுக்கு தடை செய்த அந்த எகிப்து தேசத்தினுடைய பார்வோனுடைய அரசவையிலே என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவங்களை போக விடக்கூடாதுன்னு சொன்னபோது அங்கே சங்கார தூதன் இறங்கி அவளை சங்கரித்தான் என்று நாம் பார்க்கிறோம், அவளை அழித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஒரே ஒரு தூதன் ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் பேர் என்ன பண்ணா, அது இவர்களுக்கு விரோதமாக எழுப்பக்கூடிய பெரிய முரட்டாட்டம் பிடித்த அந்த ராஜாக்களே அவருடைய கூட்டங்களை என்ன பண்ணாங்க?
இவங்க ஜெபம் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அசிரியா ராஜாவுடைய சேனையை என்ன பண்ணாங்க? ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒரே ஒரு தூதன் ஒரு செகண்ட்ல ஜோலியை முடிச்சிட்டார். அப்ப சங்கார தூதர்கள் இருக்கிறார்கள். இப்படியாக நிறைய தூதர்களுடைய காரியங்கள் ஏனோக்கினுடைய புத்தகத்திலே வருகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வானத்திலிருந்து யுத்தம் பண்ணக்கூடிய யூத யூதர்கள் இருக்காங்க. வானத்திலிருந்து நமக்கே தெரியாது. அதை வந்து யோசுவாவுடைய புத்தகத்துல நம்ம பார்த்திருக்கோம். வானத்தின் அயனங்களிலிருந்து யுத்தம் பண்ணினார்கள். சிசராவோட யுத்தங்கள் நடந்தது பார்த்திருக்கோம், நம்ம படிச்சிருக்கிறோம். வானத்திலிருந்து டைரக்டா அங்க யுத்தம் பண்ணுவாங்க. அங்கிருந்து எப்படி யுத்தம் பண்ணுவாங்க? அவங்களுடைய அவங்களுடைய ஒளி கதிர், அது அவங்களுடைய கதிர்வீச்சுக்கள் இருக்கிறது. அது எப்படி நாங்கன்னா முடிஞ்சு போச்சு, சோழி முடிஞ்சது. இப்படியாக பலவிதமான தோற்றங்களிலே வேறுபாடுகளை அந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். இதுல விழுந்து போன தூதர்கள், காயப்பட்ட தூதர்கள் என்று நாம் பார்க்கிறோம். நிறைய காயப்பட்ட தூதர்களை நிறைய இடங்களில் நம்ம பார்த்திருக்கோம். எப்படி அப்படின்னா தெரியும் உங்களுக்கு. அவர்கள் விழுந்து போன தூதர்கள் நம்ம பார்த்திருக்கிறோம். இதே யூதாவுடைய புத்தகத்திலே நாம் பார்க்கிறோம். வாசியுங்கள் ஒரு வசனத்தையும் கூட, ஆறாவது வசனத்தை வாசியுங்கள், உங்களுக்கு புரியும்.
தங்களுடைய ஆதி மேன்மையை காத்துக் கொள்ளாமல் தங்களுக்குரிய வாசஸ்தலத்தை விட்டுவிட்ட மகா
தங்களுடைய ஆதி மேன்மையை காத்துக் கொள்ளாமல் வாசஸ்தலத்தை விட்டுவிட்ட தூதர்களையும் மகா நாளின் நியாயத்தீர்ப்புக்கென்று நித்திய சங்கிலினாலே கட்டி அந்த காலத்திலே அங்க இருக்கக்கூடிய ஜெயில போட்டு வச்சிருக்குது. அப்ப அக்கிரமம் முடிச்ச இப்படிப்பட்ட தூதர்கள் எல்லாம் கொண்டு போய் சிறைச்சாலையில போட வச்சிருக்குது. அந்த தூதர்கள் வேற இருக்கிறார்கள். இப்படியாக காயப்பட்ட விழுந்து போன அக்கிரமம் முடிச்ச அந்த தூதர்களை அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது என்பதாக நாம் பார்க்கிறோம். இப்படியாக பல தோற்றங்கள், பல காரியங்கள், பல வரிசைகளை இந்த இடத்துல நாம் பார்க்க முடிகிறது. நிறைய இடங்கள் அரண்மனைகள்ல பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல காலத்து அரண்மனைகள்ல, பெரிய ஆலயங்களில, பல காலத்து அரண்மனைகளை பாத்தீங்கன்னா தேவ தூதர்களை பல ரூபத்துல சித்தரிச்சு வச்சிருப்பாங்க. வரிசை வரிசையா அங்க படங்கள் இருக்கும். நிறைய இடங்களிலே நீங்க பார்க்கலாம். நீங்க எல்லாம் போய் பார்த்தா உங்களுக்கு தெரியும். யாருக்கு இந்த பழைய சபைகள், பழைய ஆலயங்களில போய் பாத்தீங்கன்னா அந்த கண்ணாடிகள்ல சில ரூபங்கள்ல சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய தூதர்களுடைய படங்கள் அங்கே இருக்கும். பல தன்மைகளிலே பல ரூபங்களிலே வைத்திருப்பார்கள். இதுல பிரசித்தி பெற்ற ஒரு அந்த தூதர்களுடைய படங்களை நீங்க பார்க்க வேணும் அப்படின்னா புளோரன்ஸ் கத்தீட்ரல் சர்ச் பசிலிகா இத்தாலியில இருக்கிறது. அங்க பாத்தீங்கன்னா விதவிதமான யூதர்கள் தூதர்களுடைய இதுகளை நாம் பார்க்க முடியும். ஒரு கேருபுக்கு சேராபீன்கள்லாம் பாத்தீங்கன்னா எத்தனை இருக்கிற ரெக்கைகள், காலை மூடிக்கிட்டு இருப்பாங்க, பறந்து கொண்டு இருப்பாங்க, முகத்தை மூடிக்கொண்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அவ்வாறு சட்டைகள் இருந்தது. ஆண்டவரை துதித்துக் கொண்டே வருவார்கள், முகத்தை மூடிக்கொள்வாங்க, அவரை பார்க்க முடியாது, பாதத்தையும் மறைத்துக் கொள்வார்கள். சட்டைகளில் அடித்து கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்வார்கள். அப்ப அவங்களுக்கு எத்தனை ரெக்கை இருக்கிறது? கேருபீன்கள் என்று சொல்லப்படும் போது அவர்களுக்கு முகங்கள் நிறைய இருக்கிறது, பல முகங்கள் இருக்கிறது, ஒரு முகம் கிடையாது. இப்படியாக யூதர்கள், அதாவது யூதர்களுடைய காலங்களில் கொடுக்கப்பட்டுள்ள அநேக புத்தகங்களில் நிறைய காரியங்கள் இருந்தது. இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க கைப்பற்றப்பட்ட இத்தாலிய அதாவது வத்திக்கானில் இருக்கக்கூடிய ரோம சபைகளிலே இதெல்லாம் அந்த லைப்ரரியில இருக்கு, வெளியில வராது. இது வந்து வெளியிலே கடத்தப்பட்ட புத்தகங்களிலிருந்து தான் சில காரியங்கள் வெளிப்பட்டிருக்கிறது என்பதாக நாம் பார்க்கிறோம். ஏஞ்சல் என்கிற வேர்டு வந்து அது என்ன வேர்டுனா, அதாவது பிரெஞ்சு வேர்டு, இங்கிலீஷ் கிடையாது. பிரெஞ்சு வேர்டு தான் ஏஞ்சல்ன்றது. அதை தான் இங்கிலீஷிலே கொண்டு வந்து வைத்தார்கள். அப்புறம் ஏஞ்சல்ஸ், ஏஞ்சலோஸ், ஏஞ்சலோஸ் என்று சொன்னா அது லத்தீனுடைய பாஷை. இப்படியாக லத்தீனுடைய பாஷையில ஏஞ்சலோஸ் என்று சொல்வார்கள். ஆனா இன்னைக்கு மல எபிரேய பாஷையில என்ன சொல்லுவாங்க? மலக் என்று சொல்வார்கள். மலக் என்கிறத எபிரேய பாஷையில தூதர்களுடைய பெயர்கள். இப்படியாக கிரேக்க பாஷையில என்று பார்க்கப்படும் போது அதுல என்ன சொல்லுவாங்க? அதுலயும் மலக் என்றுதான் சொல்லுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனா இன்னைக்கு முஸ்லிம்களை பாத்தீங்கன்னாக்க தூதர்களை பத்தி கேட்டீங்கன்னா ஆமா மலக் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. முஸ்லிம்கள்ட்ட கேட்டீங்கன்னா தூதர்களை மலக் என்றுதான் சொல்லுவார்கள். இப்படியாக நிறைய காரியங்களை நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். இப்பதான் நம்ம பார்க்க போறோம் வேதாகமத்துல நிறைய புஸ்தகம் இருந்திருக்கின்றத நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். எடுத்துக்கொண்டு வாசிங்கள். யோசுவாவுடைய புஸ்தகத்திலே பத்தாவது அத்தியாயம் பதிமூன்றாவது வசனத்தை வேகமாக வாசியுங்கள்.
அப்பொழுது ஜனங்கள் தங்கள் சத்துருக்களுக்கு நீதியை சரிக்கட்டும் மட்டும் சூரியன் தரித்து தரித்தது, சந்திரனும் நின்றது. இது யாசேரின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கவில்லையா?
அப்ப என்ன சொல்லி இருக்கு? அப்பொழுது ஜனங்கள் தங்கள் சத்துருக்களுக்கு நீதியை சரி கட்டும் மட்டும் சூரியன் தரித்தது, சந்திரனும் நின்றது. இது எந்த புத்தகத்தில் இருக்குது? இது யாசேரின் புத்தகத்தில் இருக்குது. இன்னைக்கு பைபிள்ல யாசேரின் புத்தகம் இருக்குதா? தூக்கிட்டாங்க. யாசேரின் புத்தகம் கிடையாது, அந்த பைபிள்ல கிடையாது. நான் உங்களுக்கு ஆதாரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். பைபிள் நிறைய விடுபட்டது, நிறைய புத்தகங்களை இவர்களே தள்ளி விட்டார்கள். வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற அந்த வேதாகமத்தினுடைய அந்த உண்மைகளை உணரவில்லை. இருக்கிற புத்தகங்களை ஒழுங்கா படிக்க தெரியல. நிறைய படிச்ச படிச்சேன்னு பீத்திக்கிட்டு இருக்காங்க. எது தெரியும், என்ன தெரியும், ஒண்ணும் தெரியாது. உள்ளே இருக்கக்கூடிய நிறைய ஆதாரங்கள் எங்கே? வேதம் சொல்கிறது, யாசேரின் புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எங்க இருக்கு? வானத்தினுடைய மகிமைகளை குறித்து, அந்த நாட்கள் நடந்த யுத்தங்களை குறித்து, தூதர்கள் பண்ணின அந்த யுத்தங்களுடைய அந்த விவரங்கள் எல்லாமே அதில் எழுதப்பட்டிருக்கிறது. அது இன்றைக்கு நம்ம கையில கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு சாமுவேலுடைய புத்தகத்திலேயும் இதே திருப்பி உணர்த்தப்பட்டிருக்கிறது. இதே யாசேரினுடைய புத்தகத்தை ரெண்டு சாமுவேல் ஒண்ணு பதினெட்டு எடுத்து வாசிக்கு.
வில்வித்தையை யூதா புத்திரருக்கு கற்றுக் கொடுக்கும்படி கட்டளையிட்டான்.
யூதா
அது யாசேரின் புத்தகத்தில் எழுதியிருக்கிறது. அவன் பாடின புலம்பல் என்று நாம் பார்க்கிறோம். யாசேரின் புத்தகத்தில் தான் யுத்த புத்தகத்தை பற்றி, யுத்தங்களை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகம் இன்னைக்கு யார்கிட்ட இருக்கு அப்படின்னா யூதர்கள்ட்ட இருக்கிறது, இஸ்ரவேல் ஜனங்கள் கையில இருக்குது. எப்படி ஒரு உலகத்துல யுத்தம் பண்ணணும் என்கிற தன்மைகள் அங்கே இருக்கு. ஒரு நாட்டுக்கு நாடு எப்படி யுத்தம் பண்ணணும், யுத்தத்துடைய ரகசிய தந்திரங்கள், அதனுடைய கோப்புகள் எல்லாம் அதில் எழு எழுதப்பட்டிருக்கு. அதெல்லாம் அந்த உலகத்துக்கு தெரிஞ்சா எதிரிகளை என்ன பண்ணுவாங்க, எல்லா வேலைகளையும் பண்ணிவிடுவாங்க. அவன் எப்படி யுத்தம் பண்ணக்கூடிய முறைகளை கற்றுக் கொடுக்கிறது யாசேரின் புஸ்தகம். சாமுவேலுடைய புஸ்தகத்திலே நாம் பார்த்திருக்கிறோம், யோசுவானுடைய புஸ்தகத்திலே நாம் பார்த்திருக்கிறோம். அப்ப எவ்வளவு பெரிய நீண்ட புஸ்தகங்களை, வரலாறுகளை நாம் இந்த நாட்களிலே பார்க்க முடியாமல் இருக்கிறோம். நாத்தானின் புஸ்தகத்தை நாம் பார்ப்போம். ஒன்று நாளா ஒன்று நாளாம் புஸ்தகத்திலே இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் முப்பதாவது வசனம்.
ஞான திருஷ்டிக்காரனாகிய சாமுவேலின் பிரபந்தத்திலும் தீர்க்கதரிசியாக நாத்தானின் பிரபந்தத்திலும் ஞான திருஷ்டிக்காரனாகிய காத்தின் பிரபந்தத்திலும் எழுதியிருக்கிறது.
ஆ ம் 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 அப்போ ஒரு புஸ்தகத்தை அங்கே நாம் பார்க்கிறோம், கண்டுபிடிக்கிறோம். நாத்தானின் புஸ்தகத்தை பார்க்கிறோம், காத்தினுடைய புஸ்தகம், ரெண்டு புஸ்தகம் அங்கே இருக்கிறது. சாமுவேலுடைய பிரபந்தம் என்கிற ஒரு புஸ்தகம் இருக்கிறது, நாத்தானுடைய பிரபந்தம் என்று ஒரு புஸ்தகம் இருக்கிறது, காத்தினுடைய பிரபந்தம் என்று ஒரு புஸ்தகம் இருக்கிறது. இதெல்லாம் எங்க போச்சு பைபிள்ல? பார்த்துக்கிட்டீங்களா? கேட்டிருக்கீங்களா? ஏதாவது கேட்டிருக்கீங்களா? சொல்லியிருக்காங்களா இதை பத்தி? முதலாம் திருச்சபையில இருந்த முதலாவது திருச்சபையில இருந்து வாழ்ந்த உண்மையான கிறிஸ்துவ சபைக்கு, ஆர்த்தடாக்ஸ் சபைகளுக்கு தான் இருக்கு. புராட்டஸ்டன்ட்டையும் கிடையாது, பெந்தெகோஸ்டையும் கிடையாது, கத்தோலிக்க சபையில இருக்கு தரமாட்டாங்க. இந்த புத்தகம் வெளிவரணும் அப்படின்னா ஆர்த்தடாக்ஸ் சபைகள் தான் வரும். அதி தீவிரமான முதலாம் திருச்சபையிலே தோற்றுவிக்கப்பட்ட அவர்கள் இயேசுவே தலைவராக, இயேசுவே தேவன் என்று அறிந்து கொண்டவர்கள், ஏற்றுக்கொண்டவர்கள், அவருடைய வழியாக அது வருகிறது. வேற யாரும் முடியாம வராது. இங்க எல்லாம் சொல்லுவாங்க, ரீல் விடுவாங்க, யாரும் அதை பார்த்தது. ராஜாங்கத்தை நடத்துவதற்கு, நிர்வகிப்பதற்கு உலகத்துல முத முதல்ல இங்க சொல்லுவாங்க, இந்தியாவுல சட்ட திட்டத்தை எழுதி கொடுத்தது யாரு? அம்பேத்கர்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு முத முதல்ல உலகத்திற்கு சட்ட திட்டங்களை, நிர்வாகத்தை எல்லாம் நடத்துவதற்கு யார் எழுதி கொடுத்தா? சாமுவேல் தான் எழுதி கொடுத்திருக்கிறார் முதல். அப்ப அவர் வந்து என்ன பண்றாரு? இந்த வழிகளிலே வரும்போது அவர் முதல்ல என்ன பண்றாரு? ஒரு நியாயாதிபதியாக அங்கே இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அவர் தான் முதல்ல இஸ்ரவேல் ராஜாக்களுக்கு என்ன பண்றாரு? அவர் தான் இந்த சட்ட புத்தகத்தை அவர் தான் கொடுத்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். நிர்வாக முறைகள் அதிலே தான் இருக்கிறது. அதை கொண்டுதான் அந்த உலகத்தில் என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா காரியங்களையும் உலகத்துல ராஜாங்கள் ராஜா ராஜாங்கங்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டது, ஆளுகைகள் ஒழுங்குபடுத்தப்பட்டது. அப்போ வேதத்துல இருக்கக்கூடிய இந்த புஸ்தகம் இந்த நாட்கள் நம்மளுடைய கைகளிலே இல்லை.
தாவீதுடைய தீர்க்க தரிசன புஸ்தகம் அது என்ன ஆச்சு அப்படின்னா, நாளாகம கணக்குல கொண்டு வரல, புஸ்தகத்துல கணக்குல கொண்டு வரல. அப்ப தாவீது எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் அது எங்க போச்சு அப்படின்னா கணக்குல வராம போயிடுச்சு. அது ஒன்று நாளாம் புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிங்கள். செருயாவின் குமாரனாகிய யோவாப் எண்ண துவக்கியும் முடியாத முடிக்காதே போனான். அதற்காக இஸ்ரவேல் மேல் கடும் கோபம் வந்தது. ஆதலால் அந்த தொகை தாவீது ராஜாவின் நாளாகம கணக்கில் ஏறவில்லை. நிறைய காரியங்கள் கணக்கெடுத்த செய்திகள், நிறைய காரியங்கள் எழுதப்பட்ட நிகழ்ச்சிகள், அது எல்லாம் தொகையாக அதிலே குறிப்பிடப்படவில்லை, எழுதப்படவில்லை, ஏற்றப்படவில்லை என்பதாக இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். இன்னும் போக சாலமோனுடைய நடவடிக்கைகள் புஸ்தகம் தனியா இருக்கு. அந்த சாலமோனுடைய அவன் என்னென்ன பண்ணா என்னென்ன செய்தான், பெரிய ஒரு பெரிய வாலியம், பெரிய புஸ்தகம் இருக்கிறது. அந்த புஸ்தகம் இதிலே கணக்கில் ஏறவில்லை. அதை குறித்து எங்கே நாம் சாட்சியா பார்க்கலாம் அப்படின்னா ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் பதினோராவது அத்தியாயம் நாற்பத்தி ஓராவது வசனத்தை வாசிப்போம். சாலமோனின் மற்ற நடவடிக்கைகளும் அவன் செய்த அனைத்தும் அவனுடைய ஞானமும் சாலமோனுடைய நடவடிக்கைகளின் புஸ்தகத்தில் அல்லவோ எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப அவனுடைய நடவடிக்கையின் புஸ்தகத்துல ஒவ்வொரு நாளும் ஆட்சி செய்த விதங்கள், ஒவ்வொரு நாட்களிலும் ஜனங்களுக்கு தீர்ப்பு கொடுத்த விஷயங்கள், அவனுடைய நடவடிக்கைகள், சகல காரியங்கள், வர்த்தமானங்கள் எல்லாம் அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதுவும் இதிலே இல்லை என்பதாக நாம் பார்க்க முடிகிறது. இப்படியாக நாம் பார்க்கப்படும் போது யூதா இஸ்ரவேல் ராஜாக்களுடைய புத்தகங்கள் நிறைய இருந்திருக்கிறது. அது எல்லாமே இதிலே கணக்கிலே வரவில்லை என்பதாக நாம் பார்க்கிறோம். அதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கு, வசனங்கள் எங்களை இருக்கு. அப்ப யெகூனுடைய புத்தகத்தை நாம் பார்க்கிறோம். யெகூனுடைய புத்தகத்தை ஒன்று ராஜாக்களுடைய புத்தகம் பதினாறாவது அத்தியாயத்திலே நாம் ஒன்றிலிருந்து வாசிக்கப்படும்போது அதிலே நமக்கு நன்றாக தெரியும். பாஷாவுக்கு விரோதமாய் கர்த்தருடைய வார்த்தை ஆனானின் குமாரனாகிய யெகூவுக்கு உண்டாயிற்று என்பதாக இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். இப்ப இப்படிப்பட்ட இந்த புத்தகம் இவருடைய பேசின இந்த வார்த்தைகள் சகலவற்றையும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இதிலே வரவில்லை என்பதாக இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். என அஞ்சாவது வசனத்தை வாசிக்கிறேன். பாஷாவின் மற்ற வருமான வர்த்தமானங்களும் அவன் செய்ததும் அவனுடைய வல்லமையையும் இஸ்ரவேல் ராஜாக்களின் நாளாகமத்தில் அல் புத்தகத்தில் அல்லவோ எழுதப்பட்டிருக்கிறது என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இதிலே நாம் பார்க்கின்ற இந்த ஒரு காரியம் என்ன அப்படின்னா யெகூ புத்தகம் இதிலே இல்லை என்பது நன்றாக தெரிகிறது. ஒன்பது வரைக்கும் நீங்க படிச்சீங்க, யெகூனுடைய வசனங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனா அந்த புத்தகங்கள் நம்ம இடத்துல இல்லை என்பதை நாம் பார்க்கிறோம். இன்னொரு புத்தகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு நாளாம் புத்தகம் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனத்திலே மனாசேனுடைய புத்தகம். மனாசேயை பத்தி எல்லாரும் பேசுவோம், செய்வோம். மனாசே எல்லாருக்கும் தெரியும். ஆண்டவரே ஆமா தரித்து தரிசித்து நான் உயிரோட இருப்பேனோ என்று சொன்னேன். அப்படிப்பட்ட ஒரு மனாசேனுடைய காரியத்தை நாம் பார்க்கிறோம். ரெண்டு நாளாம் புத்தகத்திலே முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனத்தை வாசியுங்கள். மனாசேயின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் தன் தேவனை நோக்கி பண்ணின விண்ணப்பமும் இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தரின் நாமத்தில் அவனுடைய பேசின ஞானதரிசிக்காரன் வார்த்தைகளும் இஸ்ரவேல் ராஜாக்களின் புத்தகத்தில் எழுதியிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அப்போ இதுல வந்து நாம் பார்க்கப்படுவது மனாசேயினுடைய நடப்பு புஸ்தகங்கள், ஜெப புஸ்தகங்கள், இந்த காரியங்கள், விண்ணப்ப புஸ்தகங்கள், ஞானதரிசியினுடைய வார்த்தைகள், இது எல்லாமே அந்த யாருடைய புத்தகத்திலே, மனாசேயினுடைய புத்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஓசாயாவுடைய புத்தகம் ரெண்டு நாளாம் புத்தகம், அதே இதுல முப்பத்தி மூன்றாவது பத்தொன்பதாவது வசனத்தை நாம் வாசிக்கப்படும்போது, அவருடைய விண்ணப்பமும் அவருடைய கெஞ்சுதலும் கர்த்தர் இறங்கினதும் அவன் தன்னை தாழ்த்தினது தாழ்த்தினதுக்கு முன்னே பண்ணின எல்லா பாவமும் துரோகமும் அவன் மேடையை கட்டி விக்கிர தோப்புகளை சிலைகளை ஸ்தாபித்த இடங்களையும் ஓசாவின் பிரபந்தத்தில் எழுதியிருக்கிறது. ஓசாவுடைய பிரபந்தம் அவன் எழுதியிருக்க அந்த புத்தகம் இதுல கிடையாது. அப்போ இதுல நாம் பார்க்கிறோம், ஏற்கனவே யூதாவில சொல்லியிருக்கோம் ஏனோக்கு புத்தகத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏனோக்கை குறித்து ரெண்டு பேரும் சாட்சி கொடுக்குறாங்க. பேதுரு பேதுருவும் அதான் கொடுக்கிறாரு. ரெண்டு பேதுரு ரெண்டாவது நாலாவது வசனம், பாவம் செய்த தூதர்களை தேவன் தப்ப விடாமல் அந்தகார சங்கிலியினாலே கட்டி நரகத்திலே தள்ளி நியாயத்தீர்ப்புக்கு வைக்கப்பட்டவர்களாக ஒப்பு கொடுத்து, இதே வார்த்தையை தான் யூதாவும் சொல்லுகிறார். அப்போ அவருக்கும் அந்த புத்தகத்தை பத்தி தெரிஞ்சிருக்கு. யாருக்கு? பேதுருக்கும் தெரிஞ்சிருக்குது. அப்ப ஏனோக்குடைய புத்தகத்தை குறித்து ரெண்டு பேர்கள் சாட்சி கொடுக்கிறதை நாம் இதிலே பார்க்க முடிகிறது, காண முடிகிறது, புரிந்து கொள்ள முடிகிறது. அதே இதுல ரெண்டு பேர் மூன்று பதிமூன்றை நாம் பார்க்கப்படுவது, அவருடைய வாக்குத்தத்தத்தின் படியே நீதி வாசமாயிருக்கும் புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாயிருக்கும் என்று நாம் என்ன செய்கிறோம்? காத்திருக்கிறோம். அப்போ ஏனோக்கு புத்தகத்தில் எழுதப்பட்ட ரகசியங்களை குறித்து பேதுரு சொல்கிறார். அந்த பேதுருடைய வசனத்தின் மூலமாக, யூதா சொன்ன வார்த்தைகள் மூலமாக ஏனோக்குடைய புத்தகம் சபை நிறுவனங்களிலே அன்றைக்கு அறியப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது, உரைக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக நிறைய காரியங்களை ஆண்டவர் என்ன செய்கிறார்னா நிறைய காரியங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு ஆதாமுடைய புஸ்தகம் என்று ஒன்று இருக்குது, அது நம்ம கேள்விப்பட்டதே இல்லை, ஆனா இருக்கு. இப்படியாக நிறைய புஸ்தகங்களை நாம் பார்த்து கொண்டு இருக்கும்போது இந்த உலகத்துல நமக்கு அறுபத்தாறு புஸ்தகம் என்கிற சொல்லுகிறது ஒரு உண்மை அல்ல. அறுபத்தாறு புஸ்தகமே கம்மி தான், குறைஞ்ச குறை அது குறைவாக காண்பிக்கப்பட்டதுதான். ஆனா நிறைய காரியங்கள் மறைக்கப்பட்டிருக்குது என்பதாக நாம் இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எதுக்காக இதை நாம சொல்லுகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அறுபத்தாறு புஸ்தகம் தான் வேதாகமம் என்று நாம நினைக்க கூடாது. இருபத்தி எழுபத்தி மூணு புஸ்தகத்தை இன்னைக்கு கத்தோலிக்க சபை வைத்திருக்கிறது. நம்மளுடைய ஆண்டவருடைய திருச்சபையும் அந்த ஆதி காலத்திலே இருக்கக்கூடிய திருச்சபையும் மெய்யான ஆண்டவருடைய திருச்சபையும் கர்த்தருடைய சபையும் அந்த எழுபத்தி மூணு புத்தகத்தை அங்கீகரித்திருக்கிறார்கள். அதை அங்கீகரித்தபடினால்தான் கத்தோலிக்க புத்தகம் அந்த எழுபத்தி மூணு புத்தகத்தை வெளிவிட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு அதெல்லாம் நம்ம வாங்கி படிச்சிருக்கிறோமா, பார்த்திருக்கிறோமா தெரியாது. நிறைய காரியங்களை ஆராய்ந்து அறிந்து புரிந்து கொள்வதற்கு அனுதினமும் தியானிக்கிற மனிதர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஏதோ ஒரு காலத்துல படிக்கிறது இல்லை. ஏழு வருடங்கள் அந்த பையங்களை எட்டாம் கிளாஸ்ல படிக்கிற பையங்களை கொண்டு வந்து விட்டுடுவாங்க. எட்டுல இருந்து அவன் படிப்பான், டிகிரி படிக்கிற வரைக்கும் அங்கேயே தான் பைபிளை சேர்ந்து படிக்கணும். அவன் டிகிரி முடிச்சு வெளியில வருவான். அதுதான் அங்கே நடக்கின்ற அந்த நடப்பு. யூதனுடைய கலாச்சாரத்தின்படியாக வேதனுடைய சகல புத்தகத்தையும் எழுபத்தி மூணு புத்தகத்தையும் கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் அங்கே இருக்கிறது. அந்த எபிரேய பாஷையிலே படிக்க வேண்டும், அரபியா பாஷையிலே படிக்க வேண்டும், கிரேக்க மொழியிலே படிக்க வேண்டும், லத்தீனிலும் படிக்க வேண்டும். நான்கு மொழிகளிலே அங்கே கற்றுக் கொடுக்கிறார்கள். அவ்விதமாக இந்த எழுபத்தி மூணு புத்தகங்களை கற்றுக்கொண்டு வெளியில வருகிற அவர்களை ரபி ரபுங்கி என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள்தான் உண்மையான போதகர்கள் என்று சொல்லப்படுகிறது. சும்மா அரை ஒரே ரெண்டு வசனம் தெரிஞ்சு ரெண்டு கும்மி அடிச்சு ரெண்டு பாட்டு போடி நானும் பாஸ்ட் அப்படின்றதுல இதுல கிடையாது. பக்கமே போக முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இவ்விதமாக அறுபத்தி அறுபத்தி ஆறு புத்தகம் என்று நம்பிக்கொள்ளாதீர்கள். வேதாகமத்திலே முதலாவது திருச்சபையில எழுபத்தி மூணு புத்தகம் கொடுக்கப்பட்டது. அதையே கத்தோலிக்க சபை அங்கீகரித்து அந்த எழுபத்தி மூணு புத்தகத்தையும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. மக்கபேயருடைய புத்தகம் ஒன்று இரண்டு இருக்கிறது, உங்களுக்கு தெரியும். மக்கபேயருடைய புத்தகம் இருக்கிறது. எப்படியாக பாருக்கு புத்தகங்கள் இருக்கிறது, இதெல்லாம் உள்ளே இருக்கிறது. இதெல்லாம் நீங்க படிக்கணும். ஏதாவது உங்களுக்கு படிக்கணும் ஆர்வம் இருந்தா அதனுடைய காரியங்களை நாம் கற்றுக் கொடுக்க முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.